அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY TAMIL. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து கொடை வள்ளல் ஜாதகம். கொடை வள்ளல், அதாவது philanthropist, கொடை வள்ளல் ஜாதகம். ஒருத்தருடைய கொடை வள்ளல் ஜாதகம் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ லக்கணத்துக்கு 9ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம்னா நல்லா வலுத்திருக்கணும். ஸோ கொடை வள்ளல்னா என்னென்னா, கஷ்டப்படுற ஏழைங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் கொடை வள்ளல், philanthropist. So லக்கணத்துக்கு 9ஆம் இடம் தர்மஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், தர்மஸ்தானம், தர்மஸ்தானம். ஸோ லக்கணத்துக்கு 9ஆம் இடம் தர்மஸ்தானம், தெய்வஸ்தானம் சொல்லுவாங்க லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தை. லக்கணத்துக்கு 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், அதாவது செலவு செய்யக்கூடிய இடம். லக்கணத்துக்கு 12ஆம் இடம் செலவு செய்யக்கூடிய ஸ்தானம். ஸோ லக்கணத்துக்கு 9ஆம் இடம் 12ஆம் இடம்னா நல்லா சுபத்துவமாக இருந்தால், லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதிலாம் நல்லா சுபத்துவமாக இருந்தால், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்க வந்து பிறருக்கு பொருளை கொடுத்து உதவுவாங்க. அவங்க ஏழை எளிய மக்களுக்கு நல்ல பொருளை கொடுத்து உதவுவாங்க. லக்கணத்துக்கு 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்கணும், நல்லா வலுத்திருக்கணும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் லக்னம் மற்றும் லக்ன அதிபதியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், நல்லா சுபத்துவமாக இருக்கணும். லக்னமும் சுபத்துவமாக இருக்கணும், லக்ன அதிபதியும் சுபத்துவமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடம் 9ஆம் அதிபதி, 12ஆம் இடம் 12ஆம் இடத்து அதிபதியும் நல்லா சுபத்துவமாக இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அவங்க தான் கொடை வள்ளலாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து லக்னம் மற்றும் லக்ன அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும், நல்லா சுபத்துவமாக இருக்கணும். லக்னத்துக்கு 2ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கணும், தனஸ்தானம். லக்னத்துக்கு 11ஆம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்கணும். முக்கியமாக லக்னத்துக்கு 9ஆம் இடம் 9ஆம் அதிபதி சுபத்துவமாக இருக்கணும். லக்னத்துக்கு 12ஆம் இடம் 12ஆம் இடத்து அதிபதியும் நல்லா சுபத்துவமாக இருக்கணும். லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கணும். அப்போ தான் அவங்க மிகப்பெரிய நல்ல கொடை வள்ளலாக இருப்பாங்க. நன்றி.